தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக வெறித்தனமாக குரூப் 4 எக்ஸாம் படிச்சிருப்பீங்க. இன்னும் 3 மாதம் தான் டைம் இருக்கு. குரூப் 2 குரூப் 1 எக்ஸாமும் வரிசையாக வருது, ரைட்டா? அதனால எல்லாம் வெறித்தனமாக படிச்சிருப்பீங்க. ப்ளஸ் அடுத்த மாதம் டெஸ்ட் வேற சொல்லியிருக்கோம், அதுக்கு வந்து தயார் நிலையில இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ரைட்டா? இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சார் டீலிமிட்டேஷனா என்ன சார், தொகுதி மறுவரைனா என்ன? இப்ப ரீசெண்டா கூட தமிழக முதல்வர் வந்து தெற்கு மாநில எல்லா முதல்வரோட சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. மீட்டிங்ல நிறைய பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஏன் நம்ம தமிழக முதல்வர் ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காரு, எப்ப பார்த்தாலும் டீலிமிட்டேஷன், தொகுதி மறுவரை, தொகுதி மறுவரைன்னு சொல்லிட்டு ஏன் ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. அவரோட டென்ஷனுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு இந்த வீடியோல போட்டு உடைக்க போறேன், கரெக்டா கவனிங்க, ரைட்டா? தொகுதி மறுவரைனா என்ன, டீலிமிட்டேஷனா என்ன, பிளஸ் என்னதான் சார் இந்த பிரச்சனை அப்படிங்கிறத ஒரே வீடியோல போட்டு உடைக்க போறேன். கிறிஸ்டல் கிளியரா சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கவனிங்க, ரைட்டா? ஃபர்ஸ்ட் டீலிமிட்டேஷனா என்னன்னு பாக்குற முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்தியா எப்படி இயங்குதுன்னா சட்டத்தின்படி தான் இயங்குது. ஒரு சட்டம் போடுவாங்க, அந்த சட்டப்படி இந்தியா இயங்கும். பாலியல் வன்கொடுமை சட்டம்னு ஒன்று போடுவாங்க, அதன்படி அந்த பாலியல் வன்கொடுமை சட்டத்துல சொல்லப்பட்டிருக்க அந்த விதிமுறைகள் படி ஒருத்தருக்கு தண்டனை கொடுப்பாங்க, ரைட்டா? இன்கம் டேக்ஸ் ஆக்ட் 1961 போடுவாங்க, அதன்படி நம்மள்ட்ட வருமான வரியை வசூலிப்பாங்க. ஜிஎஸ்டி ஆக்ட்னு சொல்லிட்டு இருக்கு, அதன்படி ஜிஎஸ்டி வசூலிக்கிறாங்க. அது மாதிரி காடுகள் பாதுகாப்பு சட்டம், வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயம் சட்டத்தின்படி தான் இந்தியா இயங்குது. ஒரு சட்டம் அந்த அளவுக்கு முக்கியம். அந்த சட்டம் இருக்குல்ல, அந்த சட்டம் நம்ம நானோ நீங்களோ போட முடியாது. இப்ப நம்ம வீட்டுக்கு வந்து எப்பா இதான் சட்டம் கையெழுத்து போடுன்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட கேட்க முடியாது. இந்தியா அப்படி இயங்கல. அப்ப நம்ம சட்டம் போட முடியாது. அப்ப சட்டத்தை யார் போடுறா? நம்ம ஓட்டு போட்டு பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறோம், ரெப்ரசன்டேட்டிவ் அனுப்பி வைக்கிறோம். எங்க அனுப்பி வைக்கிறோம்னா டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறோம், பார்லிமெண்ட் பில்டிங்க்கு, குறிப்பா லோக்சபாக்கு. ஏன்னா பார்லிமெண்ட்ல ரெண்டாவே இருக்கு, மக்களவை, மாநிலங்களவை. குறிப்பா மக்களவைக்கு நம்ம எம்பி அனுப்பி வைக்கிறோம், லோக்சபா எம்பின்னு பேரு, ரைட்டா? அவங்க தான் அங்க உட்கார்ந்து சட்டத்தை போடுறாங்க. அப்ப டைரக்டா நம்ம சட்டம் போடல. இந்தியா ஃபுல்லா மக்கள் வந்து சட்டத்தை நிறைவேற்ற முடியாது. மக்களால் அனுப்பி வைத்த பிரதிநிதிகள் லோக்சபா எம்பியாக உள்ள போய் அங்க உட்கார்ந்து பேசி சட்டத்தை போடுவாங்க. இப்படிதான் இந்தியா இயங்குது. இதுக்கு பேர் வந்து மறைமுக ஜனநாயகம் சொல்லுவாங்க, இன்டைரக்ட் டெமோக்ரஸின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா மக்கள் சட்டத்தை போட மாட்டாங்க, மக்கள் அனுப்பி வைத்த எம்பி சட்டத்தை போடுவாங்கன்னு அர்த்தம், சரியா? அப்படியே 500 மொத்தம் எத்தனை சீட் இருக்கு, மொத்தம் எத்தனை எம்பி அனுப்பி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்வி வரும். மொத்தம் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 543 சீட்டு. அதாவது லோக்சபாவோட மொத்த சீட்டுகளின் எண்ணிக்கை இன்னைக்கு டேட்ல பொறுத்த வரைக்கும் 543 சீட்டுங்க, ரைட்டா? இதை தவிர 2 ஆங்கிலோ இந்தியன் இருக்கும், அதை தூக்கி விட்டாங்க. இன்னைக்கு டேட்ல மொத்தம் 543 சீட்டு. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா எல்லா மாநிலங்கள்ல இருந்து, இந்தியாவில் கூடிய 28 மாநிலங்கள்ல இருந்து மொத்தம் 543 நபர்களை எம்பிங்கிற பேர்ல லோக்சபாக்கு அனுப்பி வைக்கிறோம். அவங்க தான் அங்க போய் நமக்கான சட்டத்தை ஏற்றுகிறாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், ரைட்டா? நம்ம அனுப்பி வைக்கிற எம்பி சட்டத்தை போடுவாங்க, அந்த சட்டத்தின்படி இந்தியா இயங்கும். இது சிம்பிளா இருக்கா? இப்ப என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த 543 சீட்டு சொன்னல, இந்த 543 சீட்டுமே இந்தியாவில் மொத்தம் 28 மாநிலங்கள் இருக்கா? அப்படி இருக்கிற பட்சத்துல ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து ஈக்குவலான எம்பி போல, அதாவது எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாட்டில் ஒரு 40 எம்பி வாப்பா, உத்தரப்பிரதேச ஒரு 40 எம்பி வாப்பா, கேரளால ஒரு 40 எம்பி வாப்பா, கோவால ஒரு 40 எம்பி வாப்பான்னு சொல்லிட்டு அப்படி 543 உருவாக்கல. 543 எம்பிக்களை வந்து அப்படி உள்ள போல லோக்சபாக்குள்ள. எப்படி போறாங்க அப்படின்னா மக்கள் தொகை அடிப்படையில் போறாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு உத்தரப்பிரதேசல இன்னைக்கு டேட்ல பொறுத்த வரைக்கும் 24 கோடி உத்தரப்பிரதேசோட மக்கள் தொகை 24 கோடி, தமிழகத்தை விட 3 மடங்கு ஜாஸ்தி உத்தரப்பிரதேசல. அந்த எம்பியோட எண்ணிக்கையை பாருங்களேன், 80. அதாவது உத்தரப்பிரதேசோட 543ல 80 எம்பி யாருன்னா உத்தரப்பிரதேசல இருந்து போனவங்கன்னு அர்த்தம். அது மாதிரி தமிழ்நாடோட எம்பி எண்ணிக்கை 39, 543ல 39 எம்பி யார் அப்படின்னா தமிழ்நாட்டுல இருந்து போனவங்கன்னு அர்த்தம். அது மாதிரி ஒவ்வொரு மாநிலத்தில இருந்து போனவங்க என்ன எண்ணிக்கை வந்து இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த சார்ட்ல. இப்ப சத்தீஸ்கர்ல இருந்து 11 எம்பி, வெஸ்ட் பெங்கால்ல இருந்து 42 எம்பி, மகாராஷ்டிரால இருந்து 48 எம்பி, சதர்ன் ஸ்டேட்ஸ்ல மகாராஷ்டிரால இருந்து 48 எம்பி. ஏன்னா மகாராஷ்டிரால மக்கள் தொகை ஜாஸ்தி. அப்ப இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா நம்ம சட்டம் போட முடியாது, நம்ம அனுப்பி வைத்த எம்பி தான் சட்டம் போடுவாங்க. குறிப்பா மக்களவையில, மக்களவைக்கு தான் நம்ம அனுப்பி வைக்க முடியும் லோக்சபா எம்பி. மொத்தம் 543 சீட்டு இன்னைக்கு டேட்ல இருக்கு, ரைட்டா? இந்த 543 பேரும் இந்தியாவில கூடிய ஒவ்வொரு மாநிலத்தோட மக்கள் தொகை அடிப்படையில எங்க அதிகமான மக்கள், எந்த மாநிலத்துல அதிகமான மக்கள் தொகை இருக்கோ அங்க அதிகமான எம்பி, எங்க குறைவான மக்கள் தொகையோ அங்க குறைவான எம்பி. இது புரியுதா? இப்படிதான் உள்ள போறாங்கன்னு அர்த்தம். இப்ப அப்படியே வச்சுக்கோங்க, சரியா? இது அப்படியே ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இப்ப டீலிமிட்டேஷனா என்னன்னு சொல்லிட்டு இப்ப வரேன். அது என்ன அப்படின்னா சரத்து 82 அம்பேத்கர் ஒரு விஷயத்தை கிளியரா எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா ஆர்டிகல் 82ல ஒரு விஷயம் எழுதுறாரு. என்ன எழுதுறாருன்னா, இப்ப சுதந்திரம் கிடைச்சப்ப ஒட்டுமொத்த இந்தியாவோட மக்கள் தொகை சுமார் ஒரு 39 கோடி தான் இருந்திருக்கும். இன்னைக்கு டேட்ல 140 கோடிக்கு போடுது. சுதந்திரம் கிடைச்சப்ப தான் அம்பேத்கர் வந்து கான்ஸ்டியூஷன் புக்கை எழுதி முடிக்கிறார். அப்ப அன்னைக்கு டேட்ல 39 கோடி எம்பி தான், அதாவது 39 கோடி மக்கள் தான், சரியா? இந்த 39 கோடி மக்களுக்கு இத்தனை எம்பி அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிருங்க சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம். அதாவது சுதந்திரம் கிடைச்ச கையோட கான்ஸ்டியூஷன் எழுதி முடிச்சோன்னே இத்தனை எம்பின்னு சொல்லிட்டு லோக்சபா சீட்டை ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அதாவது பார்லிமெண்ட்டுக்கு ஒரு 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 கைடன்ஸ் கொடுக்குறாரு அம்பேத்கர். ஆர்டிகல் 82ங்கிற பேர்ல பார்லிமெண்ட்டுக்கு ஒரு வேலை சொல்றாரு. என்ன வேலை சொல்றாருன்னா, ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு சென்சஸ் எடுக்கிறாங்க இந்தியால. கரெக்டா? 1951 ஒரு சென்சஸ், 61, 71, 81, 91, 2011 வரைக்கும் கடைசி சென்சஸ் எடுத்திருக்காங்க. ஒவ்வொரு சென்சஸ் முடிவுல பார்லிமெண்ட் என்ன செய்யணும்னா அந்த சென்சஸ் அடிப்படையில டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்று போடுங்க. அதாவது தொகுதி மறுவரை ஆணையம் ஒன்று போடுங்க. அந்த ஆணையம் எல்லா இந்தியாவில் கூடிய எல்லா மாநிலங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த ஆணையம் வந்து அந்த 1951 போடுறாங்களா, 51 சென்சஸ் படி இந்தியால எத்தனை எம்பியை லோக்சபாக்கு ஃபிக்ஸ் பண்ணணும். அப்புறம் 1961 1961ல இந்தியாவோட மக்கள் தொகை அதிகரிச்சிருக்குமா, அப்ப ஒவ்வொரு மாநிலத்துல எத்தனை எம்பியை அதிகரிக்கணும். இப்ப உத்தரப்பிரதேசோட மக்கள் தொகை அதிகரிக்குன்னா அதுல எத்தனை எம்பி அதிகரிக்கணும், தமிழ்நாடோட மக்கள் தொகை அதிகரிச்சுன்னா அங்க எத்தனை எம்பி அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு 10 வருஷம் சென்சஸ் முடிஞ்ச கையோட டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்று போடுங்க. அந்த கமிஷன், அந்த ஆணையம் பரிந்துரைப்படி லோக்சபாவோட சீட்டை அதிகரிக்க செய்யுங்க.
லோக்சபா சீட்டு எப்ப அதிகரிக்கும்? இந்தியாவோட மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க, குறிப்பா ஒவ்வொரு மாநிலத்தோட மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க. அப்ப சிம்பிளா டீலிமிட்டேஷனா என்னன்னா லோக்சபாவோட சீட்டை அதிகரிப்பதுக்கு பேர் தான் டீலிமிட்டேஷன். தொகுதி மறுவரையனா என்னன்னா இந்தியாவில் கூடிய பார்லிமெண்ட்ல கூடிய மக்களவையோட ஒட்டுமொத்த எண்ணிக்கை, எம்பியோட எண்ணிக்கையை அதிகரிப்பது. ஆட்டோமேட்டிக்கா லோக்சபாவோட சீட்டு அதிகரிச்சாலே இந்தியாவில் கூடிய எல்லா மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய தொகுதி இருக்குல்ல, இப்ப உத்தரப்பிரதேசல 80 தொகுதியா, அந்த தொகுதியும் அதிகரிக்கும். சரியா? தமிழ்நாடு 39 தொகுதியா, அந்த தொகுதியும் அதிகரிக்கும். ஸோ லோக்சபா சீட்டு அதிகரிக்கும், ஆட்டோமேட்டிக்கா தொகுதி ஒவ்வொரு மாநிலத்தோட தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். இது புரியுதா? ஒவ்வொரு கான்ஸ்டிடியூவன்சியோட அந்த எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இது புரியுதா? சிம்பிளா? ரைட். ஸோ இதான் வந்து ஆர்டிகல் 82 அம்பேத்கர் சொல்றாரு. இங்க பாருங்க, Parliament should enact delimitation act. First இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் போடுறதுக்கு முன்னாடி நாடாளுமன்றம் ஒரு சட்டம் போடணும், அது பேர் டீலிமிட்டேஷன் ஆக்ட். அந்த ஆக்ட் படி டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒன்று போடுங்க. ஒவ்வொரு சென்சஸ், ஆஃப்டர் எவ்ரி சென்சஸ், ஒவ்வொரு சென்சஸ் முடிவுல தொகுதி மறுவரை ஆணையம்னு ஒன்று போடுங்க. அந்த ஆணையம் எவ்வளோ லோக்சபா சீட்டு அதிகரிக்கிறதுக்கு சொல்லுதோ அந்த அந்த எவ்வளோ சீட்டு சொல்லுதோ அந்த சீட்டை வந்து அதிகரிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொல்றாரு. ஆர்டிகல் 82. இதுவே எக்ஸாம்ல கேட்பாங்க. ரைட்டா? சரி, ஓகே. அந்த அப்ப 82ல கான்ஸ்டியூஷன் முடிஞ்ச கையோட அம்பேத்கர் எப்படி ஒரு ஆர்டிகல் எழுதிட்டாரு. அப்பனா ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு இந்த ஆணையம் போட்டு ஆணையத்தின் முடிவு, ஆணையத்தின் பரிந்துரைப்படி லோக்சபா சீட்டு அதிகரிச்சே போகணும், எல்லா மாநிலத்தோட தொகுதி எண்ணிக்கையும் அதிகரிச்சே போகும். கரெக்டா? அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா டைம் லைன் என்ன அப்படின்னா ஆஃப்டர் எவ்ரி சென்சஸ். இப்போ 1953 தான் முதல் டீலிமிட்டேஷன் கமிஷன், அதாவது முதல் தொகுதி மறுவரை ஆணையம் வந்து இந்தியாவில் போடப்படுது. இதுவே எக்ஸாம்ல கேட்பாங்க, எந்த வருஷம் அப்படின்னா 1953. இது எந்த சென்சஸோட கணக்குப்படி போடப்படுதுன்னா 1951 சென்சஸ் படி போடப்படுது. அதாவது 1951 சென்சஸ் எடுத்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு ஒரு ஆணையம் போடுறாங்க. ரைட்டா? இப்ப புது சென்சஸ் வந்திருக்கு, இந்தியாவில் மக்கள் தொகை எவ்வளோன்னு பாருங்க, பார்த்து லோக்சபா சீட்டை எவ்வளவு அதிகரிக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆணையத்தை போடுறாங்க. இந்த ஆணையம் பரிந்துரை என்ன சொல்லுதுன்னா லோக்சபா சீட்டு 494க்கு அதிகரிக்குது. அன்னைக்கு டேட்ல ஃபர்ஸ்ட் டீலிமிட்டேஷன் கமிஷனோட பரிந்துரைப்படி லோக்சபா சீட்டு 494க்கு அதிகரிக்குது. ஞாபகம் வச்சுங்க, 494ங்கிற நம்பரை ஞாபகம் வச்சுங்க. ஃபர்ஸ்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன், அதாவது 1953 போடப்பட்ட ஆணையத்தின் பரிந்துரை 494 அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அது அடுத்த 10 வருஷம், ஏன்னா அடுத்த 10 வருஷத்துல சென்சஸ் இருப்பாங்களே, குறிப்பா 1961 சென்சஸ் இருப்பாங்களே, அந்த மக்கள் தொகை அடிப்படையில செகண்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் சொல்லிட்டு 1963 போடுறாங்க. அவங்க பரிந்துரை என்ன சொல்லியிருக்காங்கன்னா லோக்சபாவோட சீட்டை 522க்கு ஏத்துறாங்க, 522க்கு. 1963 செகண்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் லோக்சபா சீட்டை 522க்கு ஏத்துறாங்க. இதுவே எக்ஸாம்ல கேட்பாங்க. அது 1973, அது அடுத்த 10 வருஷத்துல 1971 சென்சஸ் போட்டிருப்பாங்களே, அந்த சென்சஸ் அடிப்படையில் 1973 மூணாவது டீலிமிட்டேஷன் கமிஷன் போடுறாங்க, அமைக்கிறாங்க. சரியா? இது வந்து இந்திரா காந்தியோட ஆட்சி, இது ரெண்டும் வந்து நேருவோட ஆட்சி. ஃபர்ஸ்ட் செகண்ட் வந்து நேரு, ஏன்னா இப்படியும் கேட்பாங்க, ஃபர்ஸ்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் யாரோட ஆட்சின்னு கேட்பாங்க, நேருவோட ஆட்சி 1953 494. கரெக்டா? செகண்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் யாரோட ஆட்சி? நேருவோட ஆட்சி 522. தேர்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் யாரோட ஆட்சி? இந்திரா காந்தி ஆட்சி. தேர்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் இந்திரா காந்தி ஆட்சி. லோக்சபா சீட்டு வந்து 543க்கு இவங்க வந்து பரிந்துரைக்கிறாங்க. ஸோ மூன்றாவது தொகுதி மறுவரை ஆணையம் வந்து என்ன பரிந்துரைக்குதுன்னா 543க்கு அதிகரிச்சது. சரியா? அப்ப 543ங்கிற சீட்டு எண்ணிக்கை வந்து தேர்ட் டிலிமிடேஷன் கமிஷன் பரிந்துரைப்படி அமையுது. இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், சார் ஃபர்ஸ்ட்ல 494 அதிகரிச்சது, அதுவே அதிகம் தான். ரெண்டாவது 522 நீங்க, மூணாவது 543ங்கிறீங்க, இன்னைக்கு டேட்லயே 543ன்னு சொல்லிட்டு சொல்றீங்க, அதுவும் உண்மைதான். இன்னைக்கு டேட்ல 543 எண்ணிக்கை தான் லோக்சபா சீட் இருக்காங்க. ஆனா மூணாவது டிலிமிடேஷன் கமிஷன் போட்டது 1973, 1973 543 தான் சொல்றீங்க. என்ன சார் இது? இந்த 543 சீட்டுங்கிறது 50 வருஷத்துக்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டாங்களா? அதுக்கப்புறம் அதிகரிக்கவே இல்லையா? அப்ப மக்கள் தொகை அதுக்கப்புறம் அதிகரிக்கவே இல்லையா சார்? 1971 சென்சஸ்ல என்ன மக்கள் தொகை இந்தியாவில் இருந்துச்சோ அதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கா? அப்பயே 543 கொண்டு போயிட்டாங்களே சார். அப்ப இன்னைக்கு டேட்ல எங்கிட்ட 800 900 1000 போயிருக்கணுமே, ஏன்னா அவ்வளோ அதிகரிச்சுட்டாங்களே மக்கள் தொகை. என்ன சார் நடக்குது இது அப்படின்னு சொல்லணும் ஒரு கேள்வி வரும். சரியா? அப்படியே இருங்க. இங்கதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவோட வரலாறையே ரெண்டா பிரிக்கலாங்க. இந்திரா காந்திக்கு முன், இந்திரா காந்திக்கு பின். அந்த அளவுக்கு இந்திரா காந்தி அரசியல்ல நிறைய விஷயத்தை இந்தியா மேல ஒரு நிறைய தாக்கத்தை இந்தியாவில் உருவாக்கியிருக்காங்க இந்திரா காந்தி அவர்கள். குறிப்பா சொல்லணும்னா இந்திரா காந்தி 1975ல போட்ட எமர்ஜென்சி முக்கியமான ஒரு கரும்புள்ளியாக இன்றைய வரைக்கும் திகழ்கிறது. எல்லா அரசியல் வல்லுநர்கள்ட்ட கேட்டீங்கன்னா அந்த 1975 எமர்ஜென்சியை மறக்க முடியாத ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த 1975 போட்ட எமர்ஜென்சி சுமார் 18 மாசம் இந்தியாவில் இருந்திருக்கும். அந்த எமர்ஜென்சி எதுக்கு போட்டாங்க, ஏன் போட்டாங்க, என்ன பிரச்சனை, சொந்த பிரச்சனை எப்படி நாட்டு பிரச்சனையை மாத்துனாங்க, இது எல்லாமே எமர்ஜென்சியை பத்தி தனி கிளாஸே நான் தனியாக எடுக்கிறேன், ரைட்டா? அதை பத்தி தனியாகவே சொல்றேன். குறிப்பா எமர்ஜென்சி காலகட்டத்தில் சஞ்சய் காந்தி, இந்திரா காந்தியோட பையன் சஞ்சய் காந்தி என்னென்னலாம் சேட்டை செஞ்சாரு எல்லாம் தனியாகவே பார்ப்போம். இப்ப இந்திரா காந்தி 1975 போட்ட எமர்ஜென்சி 18 மாசம் இருந்துச்சு. அந்த டைம்ல தான் 1976 42ஆம் சட்டத்திட்டம்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி ஒன்று அமைக்கிறாங்க. இந்த 42ஆம் சட்டத்திட்டம் உங்களுக்கு தெரியும், மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க. அந்த 42ஆம் சட்டத்திட்டத்தில் நிறைய எழுதியிருப்பாங்க. அதுல ஒரு விஷயம் என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா, என்ன அந்த சட்டத்திட்டத்தில் செஞ்சிருப்பாங்க அப்படின்னா, எப்பா என்னப்பா இது, என்ன டீலிமிடேஷன் கமிஷன் சொல்லிட்டு 10 வருஷம் ஒன்ஸ் போடுறீங்க, போட்டு போட்டு லோக்சபா சீட்டை அதிகரிச்சே போறீங்க. ஏன் அதிகரிக்கிறீங்க லோக்சபா சீட்டை? ஏன்னா மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க நீங்க லோக்சபா சீட்டை அதிகரிச்சே போறீங்க. இது ஒன்றும் ஆக்கப்பூர்வமான செயலா தெரியலையே இந்திரா காந்தி நினைக்கிறாங்க. இது ஒன்றும் ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் மாதிரி தெரியலையே, என்னது இது? மக்கள் தொகை பாடு அதிகரிச்சே போகுது, நீங்க பாட்டுக்கு அதுக்கு ஏற்ற மாதிரி சீட்டு எண்ணிக்கை அதிகரி அதிகரி அதிகரின்னு சொல்லிட்டு அதிகரிச்சே போறீங்க. இது நல்லது இல்லப்பா, இது நல்லது இல்லை, சரியா? இது தப்பு, ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க இந்திரா காந்தி அப்படின்னா, மக்கள் தொகையை ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் பண்ண பார்ப்போம். ஏன்னா எல்லா மாநிலங்களும் நான் சொல்றதை கேட்டுங்க, மக்கள் தொகையை நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்றீங்க. எல்லா மாநிலமும் கேட்டுங்க, உத்தரப்பிரதேச, ராஜஸ்தான், தமிழ்நாடு கேட்டுங்க, பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்றீங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் அதை செய்யுங்க, மக்கள் தொகை எல்லாமே கட்டுப்பாட்டில் வைங்க. இந்த 543 சீட் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா அடுத்தெல்லாம் டீலிமிடேஷன் கமிஷன்லாம் போட முடியாது.
அடுத்த சென்சஸ்ல சென்சஸ் வேணா போடுவோம், சென்சஸ் எடுப்போம், இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் போட்டு எல்லா மக்கள் தொகையை செக் பண்ணி திரும்ப அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் நீங்க மக்கள் தொகையை கண்ட்ரோல் பண்ணுங்க, அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையில ஈடுபட்டாங்க இந்திரா காந்தி. எல்லா மாநிலத்துக்கும் அந்த ஒரு டார்கெட்டை கொடுத்துட்டாங்க, ஏன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணுங்க ராஜா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்ப என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த 42 சட்டத்திட்டத்தில் 543 சொல்லிட்டு மூணாவது டீலிமிட்டேஷன் கமிஷன் நிப்பாட்டினாங்களே, அந்த 543ல நிப்பாட்டிட்டாங்க. சரி, எத்தனை வருஷத்துக்கு நிப்பாட்டினாங்கன்னு கேட்டீங்க அப்படின்னா அதையும் எழுதியிருக்காங்க, இந்த சட்டத்திட்டத்தில் எழுதியிருக்காங்க. இங்க பாருங்க, 2001 வரைக்கும் நிப்பாட்டிட்டாங்க. 2001ல ஒரு சென்சஸ் எடுப்பீங்களா, அதுக்கப்புறம் யார் பிரதமர் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதாவது செஞ்சுக்கோங்க. ஆனா 2001 வரைக்கும் நீங்க டீலிமிட்டேஷன் கமிஷனும் நாங்க போட மாட்டோம், லோக்சபா சீட்டு அதிகரிக்க மாட்டோம், எதையும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு உடச்சிட்டாங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, 1976ல இதை நிப்பாட்டுறாங்க 543ன்ட்டு. 2001 வரைக்கும் எந்த சேஞ்ச் இல்லைங்கிறாங்க. அப்பனா 25 வருஷம் அப்படிதானே அர்த்தம். 76 2001னா 25 வருஷம் அந்த 543 சீட்டுன்னு சொல்லிட்டு தேர்ட் டீலிமிட்டேஷன் கமிஷன் பரிந்துரைச்சாங்களே அன்னைக்கு டேட்ல எண்ணிக்கை, அதை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதான் ஃப்ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. ஃப்ரீஸ்னா அப்படியே நிலுவையில நிப்பாட்டிட்டாங்க, 25 இயர்ஸ் தொடக்கூடாதுன்ட்டாங்க. இப்ப நீங்க கேட்பீங்க அது எதுக்காகனா பாப்புலேஷன் கண்ட்ரோலுக்காக, ரைட்டா? இப்ப 2001 வருஷமும் வருது, ரைட்டா? இப்ப நல்லா நிமிஷம் கவனிங்க, 2002ல நாலாவது டீலிமிட்டேஷன் கமிஷன் போடுறாங்க. இது வாஜ்பாயோட ஆட்சி. ஏன்னா இவங்க தான் 25 வருஷம்ட்டாங்களா, அப்ப அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன் கமிஷன் போட்டுக்கலாம்ல. இந்திரா காந்தி 25 வருஷம் தானே நிப்பாட்டினாங்க அந்த சட்டத்திட்டப்படி, அப்புறம் போட்டுக்கலாம்ல, அதன்படி போட்டாங்க. பேஸ்ட் ஆன் 2001 சென்சஸ் படி போட்டாங்க. இது வாஜ்பாயோட ஆட்சி. ஆனா இந்த delimitation commission, fourth delimitation commission 2002ல போட்டாங்களே, இந்த கமிஷன் என்ன பரிந்துரை சொன்னுச்சுன்னு கேட்டீங்கன்னா நோ ஆக்ஷன் டேக்கன், எந்த ஆக்ஷனும் எடுக்கல. அப்ப இருக்க 543 பரிந்துரை கொடுத்துட்டு போயிட்டே இருந்தாங்க அவங்க பாட்டுக்கு. நான் ஏன் டீலிமிட்டேஷன் கமிஷன் பரிந்துரையில சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க, எப்ப 543 போதும் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த சமயத்துல என்ன நடந்திருக்கும் அப்படின்னா வாஜ்பாய் ஆட்சி காலம், ரைட்டா? வாஜ்பாயும் என்ன முடிவு எடுப்பார் அப்படின்னா, இந்திரா காந்தி செஞ்சது கரெக்ட் தான், இந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொன்னனால நல்லா கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கு இந்தியால. அதனால அதே விஷயத்த இந்திரா காந்தி செய்த அதே விஷயத்த நம்ம ஒரு சட்டத்திட்டம் போட்டு, யார் வாஜ்பாய் நினைக்கிறாரு, இன்னொரு 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், என்ன இன்னொரு 25 வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், 50 வருஷம் ஆச்சு. அப்ப இந்திரா காந்தி ஒரு 25 வருஷம் நிப்பாட்டினாங்க, வாஜ்பாய் ஒரு 25 வருஷம், 50 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப 84வது சட்டத்திட்டம்னு சொல்லிட்டு 2002ல போடுறாரு. உங்க எல்லாத்தையும் நீங்க எல்லாமே 86வது சட்டத்திட்டம் படிச்சிருப்பீங்க 2002, ஏன்னா போட்டு பொழந்து கட்டியிருப்பீங்க. இது 84வது சட்டத்திட்டம், ஞாபகம் வச்சுங்க. இந்த சட்டத்திட்டத்துல அதே 543 சீட்டை 2026 வரைக்கும் நிப்பாட்டுறாரு வாஜ்பாய். அதான் அடுத்த 25 வருஷம், 2001ல இருந்து 2026, 25 வருஷம் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்திரா காந்தி பண்ண மாதிரியே ஃப்ரீஸ் பண்ணிட்டார். அப்ப இந்திரா காந்தி ஒரு 25 வருஷம் ஃப்ரீஸ், வாஜ்பாய் ஒரு 25 வருஷம் ஃப்ரீஸ், மொத்தம் 50 வருஷம் ஃப்ரீஸ். அப்ப 2026 இப்ப வரப்போகுது. இப்ப 2025ல இருக்கும், அடுத்த 2026 வரப்போகுது, சரியா? அதனால இப்ப வந்து மத்திய அரசு வந்து இந்த பிரச்சனையை, அதாவது இந்த டீலிமிட்டேஷன் கமிஷனான இந்த பிரச்சனை வந்து எடுக்குது. இதை பத்தியான விஷயத்தை வந்து சொல்றாங்க. ஞாபகம் வச்சுங்க, இது பிரச்சனை எடுக்கிறாங்க. ஆனால் கடைசியாக போட்ட சென்சஸ் வந்து 2011 தான். 2021 சென்சஸ் எடுக்கல, கொரோனா காலகட்டத்தினால அது சென்சஸ் எடுக்கல. இப்போ வரைக்கும் சென்சஸ் எடுக்கல மத்திய அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ வரைக்கும் சென்சஸ் எடுக்கல. எடுக்க மாட்டாங்க மாதிரி தான் நம்பிக்கை வருது. ஏன்னா என்ன சென்சஸ் எடுக்கணும், மிகப்பெரிய ப்ராசஸ் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிருக்கணும், ரைட்டா? இப்போ வரைக்கும் எடுக்கல, சென்சஸே எடுக்கல. ஆனால் டீலிமிட்டேஷன் கமிஷன் பத்தி பேசுறாங்க. அதான் தமிழக முதல்வர் கேட்கிறாரு, நீங்க சென்சஸ் எடுத்தா கூட, ரைட்டா, நீங்க சென்சஸே எடுத்தா கூட உத்தரப்பிரதேச, ராஜஸ்தானு, அதான் வரேன், சென்சஸே நீங்க எடுத்தா கூட, சரியா, அது என்ன பிரச்சனை, தெற்கு அசஸ் வடக்கு, சரியா, அதாவது தமிழக முதல்வர் என்ன கோரிக்கை கேட்கிறான்னு வரேன். அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு உள்ள போறேன். இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் சொன்னல, தொகுதி வரையறை, சரியா, இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிடுறேன். அப்பாயின்மெண்ட் யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார்னா குடியரசுத் தலைவர் தான் நியமனம் செய்வார். இது எக்ஸாம்ல கேட்பாங்க. டீலிமிட்டேஷன் கமிஷன் மெம்பர்ஸ் சேர்மன்லாம் யார் அப்பாயின்மெண்ட் பண்றாரு? குடியரசுத் தலைவர். முடிஞ்சு போச்சா? என்ன ஆர்டிகல்? 82. இது வரைக்கும் எத்தனை கமிஷன் போட்டாங்க? 4. ஃபர்ஸ்ட் கமிஷன் 53, 63, 73. நாலாவது கமிஷன் 2002. எத்தனை சட்ட திருத்தம்? 2. 42வது சட்ட திருத்தம், 84வது சட்ட திருத்தம். அப்ப 42 இன்ட்டு 2 போட்டீங்கன்னா 84 வரும். ஞாபகம் வச்சுங்க. இந்திரா காந்தி வாஜ்பாய், ரைட்டா? அப்பாயின்மெண்ட் யார் செய்யறா? குடியரசுத் தலைவர் நியமனம் செய்வார். கொலாபரேஷன், இது கேட்பாங்க எக்ஸாம்ல. டீலிமிட்டேஷன் கமிஷன் எந்த ஆணையத்தோட கொலாபரேட் பண்ணி, அதாவது கலந்துரையாடி பரிந்துரை கொடுப்பாங்க அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா. ஏன்னா தேர்தல் நடத்துறது அவங்க தானே. தேர்தல் ஆணையத்துடன் இந்த ஆணையம் வேலை செய்யும். ஞாபகம் வச்சுங்க. கொலாபரேஷன் எலெக்ஷன் கமிஷனோட. இல்ல யார் யாரெல்லாம் உறுப்பினராக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. Retired supreme court judge, retired election கமிஷனர்ஸ்ல இல்ல உறுப்பினராக இருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜோட ரிட்டையர்ட் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு, உச்சநீதிமன்றத்தோட retired judge plus election commission, retired election கமிஷனர்ஸ்ல இல்ல உறுப்பினர்களாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல, இந்த டீலிமிட்டேஷன் கமிஷனோட பவர்ஸ் எந்த அளவுக்குன்னா நல்லா கவனிங்க. Delimitation commission order is final and cannot be question before any court. அதாவது டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒரு ஆர்டர் சொல்றாங்க, அதாவது அவங்க பரிந்துரைக்கிறாங்களே, அந்த பரிந்துரை தான் இறுதியானதுங்கிறாங்க. அந்த பரிந்துரையை உச்சநீதிமன்றமோ உயர்நீதிமன்றமோ கேள்வி கேட்க முடியாது. அதாவது பரிந்துரை எதிர்த்து நம்ம கேஸே ஃபைல் பண்ண முடியாது. மாநில அரசோ மத்திய அரசோ நம்மளோ யாருமே கேஸ் ஃபைல் பண்ண முடியாது. அதாவது டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒரு நம்பரை சொல்லிட்டாங்கன்னா அந்த நம்பரை நிறைவேற்றியே ஆகணும். அதுக்காக தான் எல்லா இப்போ கூட்டம் போடுறாங்க. கோர்ட்டில் கேஸ் நிற்காது, அவங்க தான் ஃபைனலு, ரைட்டா? அதான் பிரச்சனையே. ஏன்னா இந்த ஆணையத்தின் பரிந்துரை முடிவு மற்றும் நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது. இந்த முடிவை வந்து நீதிமன்றம் கேள்வி கேட்க முடியாது, ரைட்டா? அது மட்டும் இல்லை, சரி நீதிமன்றம் தான் கேள்வி கேட்க முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே பரிந்துரைக்கிறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ அதெல்லாம் மாடிஃபை பண்ண முடியும்ல. இப்போ ஒரு 800ன்னு சொல்றாங்கன்னா 800 வேணாம் 700ன்னு மாத்திக்கலாம்ல, அப்படின்னா அதுவும் மாற்ற முடியாது. மாடிஃபிகேஷன் பாருங்க, Lok Sabha state assembly cannot modify. அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் மாடிஃபை பண்ண முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் மாடிஃபை பண்ண முடியாது, நீதிமன்றமும் கேள்வி கேட்க முடியாதா? அப்பனா என்ன அர்த்தம்? டீலிமிட்டேஷன் கமிஷன் ஏன்னா எவ்வளோ பாப்புலேஷன் இருக்கோ அந்த பாப்புலேஷன் அடிப்படையில் ஏன்னா உத்தரப்பிரதேஷ்க்கு இத்தனை சீட் அதிகரிக்கணும், தமிழ்நாடுக்கு இத்தனை சீட் அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நம்பரை சொல்லுது அப்படின்னா இன்னைக்கு டேட்ல இப்ப போட்டா போய் எல்லாத்தையும் சொல், என்ன சென்சஸ் எடுக்கல அது வேற விஷயம், எடுத்ததுக்கு அப்புறம் இதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் சொல்லுது அப்படின்னா அந்த நம்பரை கண்டிப்பா நாடாளுமன்றம் அந்த நம்பரை நிறைவேற்றியே ஆகணும். அதாவது 800 சீட் அதிகரிச்சுங்கப்பா அப்படின்னா 800 சீட் லோக்சபா சீட்டா மாறிடணும், அவ்வளவுதான். ஒரு உத்தரப்பிரதேசா ஒரு உத்தரப்பிரதேசத்துக்கு மட்டுமே ஒரு 250 சீட் கொடுங்கப்பா அப்படின்னா 250 சீட் கொடுத்தே ஆகணும். அப்படிதான் அர்த்தம் இதுக்கு, சரியா? அந்த அளவுக்கு பவர் கொண்டது தான் இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன். நீதிமன்றத்தின் உட்படுத்த முடியாது, சரியா? அதை ஞாபகம் வச்சுங்க. சரி, இப்போ வரேன். சரி, இப்போ வரைக்கும் நம்ம டீலிமிட்டேஷன் கமிஷனா என்ன, அதை ஹிஸ்டாரிக்கல் டைம் லைனு, எம்பினா யாரு, தொகுதி மறுவரைனா என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தாச்சு, ரைட்டா? இப்போ லாஸ்ட்டாக என்னன்னா தெற்கு மாநிலங்கள் என்ன பாதிப்பாரு இது. இப்போ டீலிமிட்டேஷன் கமிஷன் எடுக்கிறாங்க, இல்லை சென்சஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ சென்சஸ் எடுத்தா என்ன பிரச்சனை தெற்கு மாநிலங்கள் சந்திக்கும் அப்படின்னா, மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களுக்கு இது பாதகமே, குறிப்பாக சதர்ன் ஸ்டேட்ஸ். நீ நல்லா நல்லா நம்ம குறை சொல்லலாம், நிற சொல்லலாம், சரியா? ஆனால் எப்படி பார்த்தாலும் ரைட்டா, தமிழ்நாடு, கேரளா, சதர்ன் ஸ்டேட்ஸ், கர்நாடகா, மகாராஷ்டிரா, தெலுங்கானா, இவங்க எல்லாருமே நார்த்தை கம்பேர் பண்ணும்போது, அதாவது வட மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இருக்கோம். நீங்கள் இப்போ சென்சஸ் எது பார்த்தீங்கன்னா நார்த்தில் எங்கிட்டோ போயிடும் பாப்புலேஷனு, சரியா? அப்போ என்ன முதல்வர் கேட்குறாரு, தமிழக முதல்வரும் ப்ளஸ் தென் மாநில முதல்வர்கள்லாம் என்ன கேட்குறாங்க, இது கேரளா, கர்நாடகா எல்லாம் என்ன, கர்நாடகாவில் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம் எல்லாம் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஒரு விஷயம் சிம்பிளாக கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து டீலிமிட்டேஷன் பண்ணுறீங்க, ரைட், ஓகே. இப்படி பண்ணீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, நார்த் வட இந்தியாவில் கூடிய எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும், தென்னிந்தியாவுக்கு அந்த அளவுக்கு அதிகரிக்காது. ஏன்னா வட இந்தியாவில் இருந்தீங்கன்னா பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்ணலையே தென்னிந்தியா கம்பேர் பண்ணும்போது. அப்போ அவ்வளோ பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி டீலிமிட்டேஷன் கமிஷன் பாட்டுக்கு நீங்கள் பாட்டுக்கு அவ்வளோ எம்பியை கொடுத்துருவாங்க உங்களுக்கு. அப்போ லோக்சபா சீட், லோக்சபா உள்ள கதவை திறந்தாலே என்ன சொல்றாரு தமிழக முதல்வர், மறைமுகமாக சொல்றேன் நான், லோக்சபா கதவை திறந்தாலே இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் பரிந்துரை சொன்னதுக்கு அப்புறம் நீங்க அதிகரிச்சதுக்கு அப்புறம் லோக்சபாக்குள்ள இப்படி நுழைஞ்சாலே எங்க பார்த்தாலும் வட இந்திய எம்பியா இருப்பீங்க. அப்ப தென்னிந்தியாவோட எம்பியோட அந்த எண்ணிக்கை குறைஞ்சிடும், எங்களோட அதிகாரம் குறைஞ்சிடும், நாங்க கோரிக்கை வைக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த் குறைஞ்சிடும். ஸோ இது வந்து நம்ம தமிழக முதல்வர் மற்றும் அவரோட மீட்டிங்ல பேசி மத்திய அரசுக்கு பரிந்துரைச்ச ஒரு விஷயம், கோரிக்கை வச்ச ஒரு விஷயம். இதை தான் பேசிட்டு இருக்காரு. இதனால தான் டென்ஷனா இருக்காரு. டென்ஷனா இருக்கிறது ஒரு நியாயம் தான், சரியா? நியாயம் தான். நம்ம நிறைய குறையெல்லாம் விட்டுருவோம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்த் சவுத்துலாம் பேசலாமா சார்னா பேசலாம். ஏன்னா அப்படின்னா இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தணும் அப்படிதான் கேட்குறாங்க. அது இன்னுமா அமித்ஷா வந்து டீட்டெயிலாக இதை எப்படி நடைமுறைப்படுத்த போறோம், சென்சஸ் இன்னும் சொல்லல, ரைட்டா? அது மாதிரி இருக்கு. ரீஜனல் பார்ட்டிஸ் அதிகாரம் குறையும். ஆமா, நேஷனல் பார்ட்டியோட அதிகாரம் அதிகரிக்கும். ஏன்னா மெஜாரிட்டி பார்த்தீங்கன்னா பிஜேபி நார்த்தன் ஸ்டேட்ஸ்ல தான் அதிகம். லோக்சபா கதவை திறந்தாலே லோக்சபா பிஜேபியா இருக்கும் எங்க பார்த்தாலும், இல்லைன்னா மத்திய அரசா இருக்கும் எங்க பார்த்தாலும். காங்கிரஸ் வந்தா காங்கிரஸா இருக்கும், ரைட்டா? ரீஜனல் பார்ட்டிஸோட அதிகாரம் கொஞ்சம் குறையும். ஏன்னா தமிழ்நாடுக்குள்ளனா கேரளாக்குள்ள இந்த பார்ட்டி அதுக்குள்ளனா சிக்கலாகும். நியூ பார்லிமெண்ட், இதுல இன்னொரு விஷயம்னா, இவங்க சீட்டு எண்ணிக்கை அதிகரிக்கிறாங்க, ஓகே, அதை விடுங்க. ஆனா புதிய பார்லிமெண்ட் பில்டிங் கட்டியிருக்காங்களே, அதோட மொத்த லோக்சபா சீட் எண்ணிக்கை 888.
888. இதை தாண்ட முடியாது, அது ஒரு பிரச்சனை. இப்போ டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒரு 1000 சீட்டுப்பா, எப்பா என்னப்பா 50 வருஷம் நீங்க எடுக்காம வந்திருக்கீங்க, 50 வருஷம் கழிச்சு நாங்க சென்சஸ் எடுத்தா ஐயோ இவ்வளோ பேர் வாழ்றீங்க இந்தியாவில், 180 கோடி பேரா, ஐயோ 1500 சீட்டு அப்படிங்கிறாங்கன்னு வைங்க. ஒரு 1500 சீட்டு உத்தரப்பிரதேச 80ஆ, உத்தரப்பிரதேசம் ஒரு 400 சீட்டு போப்பா, தமிழ்நாடுல ஒரு 80 சீட்டு உங்ககிட்ட போப்பா, 100 சீட்டு போப்பா அப்படின்னு ஏதாவது வந்துச்சு. பாப்புலேஷன் எடுக்கிற சென்சஸ் இருக்காதான் சொல்றேன். அதுதான் ஒரு 1200 1300 சீட்டு போயிடுச்சுன்னா உட்கார்ற இடமே 888 சீட்டு தான் உருவாக்கியிருக்காங்க புது பார்லிமெண்ட் பில்டிங்ல. அப்புறம் என்ன அர்த்தம்னா இவங்க 1000 சீட்டு 1500 சீட்டு கொடுத்தா சொல்றாங்க, இந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் இப்போ போடுறாங்களா, அவங்க சொல்றாங்க அப்படின்னா, போட்டா சொல்றாங்க அப்படின்னா, அப்ப மீதி நபர்கள்லாம் எங்க உட்காருவாங்க? ஒரு கேள்வி வருது. இங்க அப்படியே ஒரு மடிக்கு மேல அப்படியே மேல மேல உட்காந்துக்கிட்டு எம்பியை தட்டுவாங்களா போறத, இல்லை எங்க உட்காருவாங்கல்ல, அந்த இது மேலேயே அந்த டேபிள் மேலேயே அப்படியே உட்காந்துக்குவாங்களா, படுத்துக்குவாங்களா, ஒன்றும் புரியல. ஸோ அப்போ இது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா பல அரசியல் அறிஞர்கள் சொல்றாங்க, ரைட்டா? ஸோ இதெல்லாமே ஒரு பாதிப்பு வருது. இதை நீங்க அப்படியே அமெரிக்காவோட கம்பேர் பண்ணீங்கன்னா அமெரிக்கால ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாப்புலேஷன் கண்ட்ரோல் பண்றாங்க ஒன்று. ரெண்டாவது எல்லா ஸ்டேட்ஸுக்கும் ஈக்குவல் ரெப்ரஸன்டேஷன் கொடுக்குறாங்க ரெண்டு, சரியா? மூணாவது அங்க கல்வி அறிவும் ஜாஸ்தினால பாப்புலேஷன் கண்ட்ரோல் அங்க ஈஸியா நிறைவேறுகிறது மூணு. பிளஸ் அமெரிக்கால நம்ம இந்தியா மாதிரி எல்லாம் ஒருங்கிணைந்த இந்தியா இல்லை, அங்க எல்லா ஸ்டேட்ஸுக்கும் நல்ல அதிகாரம் இருக்கு, அப்படிப்பட்ட அமெரிக்கா. இது நாலு, ரைட்டா? நல்லா நீங்க மற்ற நாடுகளை ஒப்பிடும்போது கொஞ்சம் இந்தியாவில் வந்து ரொம்ப கன்ஃபியூஷனான காம்ப்ளிகேட்டடான ஒரு பாப்புலேஷன் ப்ளஸ் இந்த லோக்சபா சீட்டு டீலிமிட்டேஷன்லாம் ரொம்ப காம்ப்ளிகேஷனாக தான் இருக்குது. இதை தாண்டி அமித்ஷா அவர்கள் என்ன செய்வாங்க, என்ன உள்துறை அமைச்சர் ப்ளஸ் இந்த சென்சஸ் எடுக்க வேண்டிய பொறுப்பு எல்லாமே அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால என்ன செய்யப்படுது மத்திய அரசு அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும், சரியா? இந்த விஷயத்துல மாநில அரசு எழுப்பக்கூடிய கோரிக்கை நியாயமானது, எழுப்பக்கூடிய அந்த முதல்வர் டென்ஷன் ஆகிறது டென்ஷனே நியாயமானது தான், சரியா? ஏன்னா இந்த சென்சஸ் வந்து நம்ம அதாவது இவங்க இருக்கக்கூடிய கோரிக்கை வந்து அரசியல் படுத்தாம, உண்மையிலே முதல்வர் அரசியல் படுத்தாம நேர்மையா எடுத்தானா நியாயமானது, ரைட்டா? ஆனா அரசியல் இல்லாம நம்ம இது கொஞ்சம் நம்ம ஒரு தார்மீக அதிகாரம், தார்மீக பொறுப்பு இருக்கு, சரியா? இதை கேட்கறதுக்கு நம்ம என்ன அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்கலாம், மத்திய அரசு கேட்கலாம், சரியா? இது ஒரு கடமை, நம்மளோட கடமை, சதர்ன் ஸ்டேட்ஸுக்கான கடமை, ரைட்டா? ஸோ இதான் வந்து டீலிமிட்டேஷன் கமிஷன். ஸோ உங்களுக்கு அதுவும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you students.